ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வெயில், கண்டிப்பாக டூ வீலரில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி முருங்கைத்தலை பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கெத்து காட்டி அப்படியே எகிரி குதிச்சு கால் கோணையா போய் செருப்பு வாறு அருந்து போச்சு. அதனால் செருப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மங்களன் மங்கள் வாங்க வந்திருந்தோம். நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் அவ்வளோதான். ஒன்று செலக்ட் பண்ணால் வச்சிருவேன். திரும்ப ரொம்ப ஓவராலாம் திங்க் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு பொருள் ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் போட்டால் அப்புறம் அடுத்து வேறு தான் வாங்க போகிறேன், அதுக்கோசரம் அவ்வளோ திங்க் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போனவுடனே ஒரு பத்தே நிமிஷத்தில் செலக்ட் பண்ணிட்டேன். அதை ரெண்டு செருப்பு வாங்கிக்கன்னு சொல்லிட்டார் எங்கள் வீட்டுக்காரு. ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு பில் போட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். அவரை சும்மா விடலாமா, போங்க ஸ்நாக்ஸை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஐஸ்கிரீமு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் இந்த video. Thank you, bye bye, see you, miss you.